ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறைவனுடைய அருள் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். cauliflower முட்டை பொடிமாஸ் ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம். காலிஃப்ளவரில் ஒரு ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா? அந்த ஸ்மெல் போகணுன்னா நம்ம கொதிக்கிற தண்ணியில் காலிஃப்ளவரை போட்டு ஒரு மஞ்சள் தூள் உப்புத்தூள் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் வச்சுருந்திங்கன்னா போதும். அதை அதுக்கப்புறம் வடிகட்டி நம்ம செஞ்சோம்னா அந்த ஒரு பேட் ஸ்மெல்லே இருக்காது. வடிகட்டின cauliflower கூட ஒரு கை பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். காஞ்ச பட்டாணியாக இருந்தால் நீங்கள் அதை வேக வச்சு சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயில் இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். அதில் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துருக்கேன். இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. வடிகட்டி நம்ம வச்சுருக்கோம் இல்லையா cauliflower பட்டாணி, அது ரெண்டையும் கடாயில் நம்ம சேர்த்துக்கிட்டோம். சீரகத்தூள் மிளகாய்த்தூள் கலந்தது 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், சோம்புத்தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு அது கூட உப்பு சேர்த்துடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மூடி வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு 7 to 8 நிமிஷம் வேக வைங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தண்ணி நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்ற விடுவோம். தண்ணி வற்ற விட்ட பிறகு இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம். வேக வச்ச காலிஃப்ளவரோட இப்போ முட்டை ஒரு முட்டையை சேர்த்துட்டோம். ஒரு கையளவு தேங்காய் பூவும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, பெரட்டி விடுங்க. நல்லா அடி கொடுத்து பெரட்டி விடுங்க. சிம்மில் நல்லா வற்ற வச்சுட்டு அது கூட கொத்தமல்லி இலைகள் சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை உங்களுக்கு சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் ரொம்ப அருமையாக ஒரு டேஸ்டியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிப்பியாக இருக்கும். cauliflower முட்டை பொடிமாஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். Thank you.